நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். இது எஸ்டிடினா வரலாறு தானே.
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
2016 சட்டசபை தேர்தலில் BJP தனித்து போட்டியிட்ட போது BJPக்கு ஆதரவாக தமிழகத்தில் பிரச்சாரம் செய்ய வந்தார் அன்றைய மத்திய எரிசக்தித்துறை அமைச்சர் பியூஷ் கோயல். அப்போது கமலாலயத்தில் பியூஷ் கோயல் அளித்த பிரஸ் மீட் முக்கியத்துவம் வாய்ந்தது. மத்திய அரசின் உதய் மின் திட்டத்தை அன்றைக்கு முதல்வராக இருந்த ஜெயலலிதா கடுமையாக எதிர்த்து வந்தார். அந்த திட்டத்தில் தமிழகத்தை சேர்ப்பதற்காக அப்போது மத்திய எரிசக்தித்துறை அமைச்சராக இருந்த பியூஷ் கோயல் தொடர்ந்து போராடி கொண்டிருந்தார். ஆனால் ஜெயலலிதா அவரையோ modi அரசையோ கொஞ்சமும் சட்டை செய்யவில்லை. அந்த கோபத்தை பிரஸ் மீட்டில் காட்டினார் பியூஷ் கோயல். இந்திய மாநிலங்களிலேயே தனி மாநிலமாக தமிழ்நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே மத்திய அரசு அடைய முடியாத ஒரு மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான். தமிழக முதல்வரை சந்திக்க முடியவில்லை. அந்த கட்சியைச் சேர்ந்த தலைவரிடம் பல முறை சந்திக்க முயன்றேன், எந்த பலனும் இல்லை. இந்தியாவில் 28 மாநிலங்களில் என்னால் சகஜமாக பேச முடியும். ஆனால் தமிழகத்தில் மின்துறை அமைச்சர் எல்லா விஷயத்தையும் கேட்டுவிட்டு அம்மாவிடம் கேட்டுச் சொல்கிறேன் என்கிறார். அதிமுக கட்சி எம்பிக்கள் யாரும் நாடாளுமன்றத்தில் வாயை கூட திறக்க முடியாது. சென்னையில எழுதி தரப்பட்ட உரையைத்தான் அவர்கள் அப்படியே வாசிப்பார்கள் என ஜெயலலிதாவையும் அதிமுகவையும் விளாசி தள்ளினார் அமைச்சர் பியூஷ் கோயல். பியூஷ் கோயலின் பேட்டியை தமிழில் டப் செய்து தமிழக பாஜக வெளியிட்டிருந்தது. அந்த வீடியோ இன்னும் சமூக வலைதளங்களில் இருக்கிறது.
உங்களுக்கு தெரியும், இப்ப எலெக்ஷன் டைம், அதனால தமிழ்நாடை பத்தி நிறைய பேச முடியாது. ஏன்னா தேர்தல் நடத்தல் விதிமுறைகள் இருக்கு. ஆனா நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னா ஒரு சென்டென்ஸ்ல உங்களுக்கு தமிழ்நாட்டோட ப்ராப்ளத்தை சொல்லிடலாம். ஏன் இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுல மட்டும் இருக்குன்னு. ஏன்னா அந்த மாநிலத்துல ஒரு தனி மாநிலம் இயங்குறது. நம்ம நாட்டிலேயே அடைய முடியாத ஒரு மாநிலம் எதுன்னா அதுதான். குறிப்பிட்டு முதலமைச்சரை அந்த கட்சியுடைய தலைவர்கள்ட்ட பேசுறதுக்கு பலவாறு முயற்சி பண்ணிருக்கேன், எந்த பலனும் இல்லாம. சோ நம்ம நாட்டுல 28 மாநிலங்களோட சகஜமா பேச முடியும் என்னால. ஆனா அந்த 29வது ஸ்டேட்ல கூப்பிட்டா கூட பவர் மினிஸ்டர்கிட்ட பேசணும்னு சொல்லி கூப்பிடும் போது அவர் என்ன சொல்றாரு, முழுக்க கேட்டுட்டு அம்மாட்ட கேட்டுட்டு சொல்றேங்கிறார். பார்லிமெண்ட்ல அவங்களால வாய கூட திறக்க முடியாது. அந்த பார்ட்டியில இருக்கிற எந்த மெம்பர்ஸாலையும். அவங்கள்ட்ட ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கணும், சுத்தப்படுத்தப்பட்ட ஆய்வுபடுத்தப்பட்ட ஸ்கிரிப்ட் சென்னையில இருந்து. அதை அவங்க அப்படியே படிப்பாங்க. இது இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய 18-20 மாசத்துடைய அனுபவத்துல ஒரே ஒரு தடவை தான் என்னால அவங்கள ரீச் பண்ண முடிஞ்சிருக்கு. என்னன்னா சார், பேக் சேனல்ஸ் மூலமா ஒரே ஒரு தடவை மட்டும் எனக்கு ஒரே ஒரு கால் வந்தது. அவங்க டீமையும் அனுப்புறேன்னு சொல்லி பவர் செக்டர்ல என்னென்ன மாறுதல்கள் வரணும் அப்படின்னு என்கிட்ட டிஸ்கஸும் பண்ணாங்க. ஆனா இன்னி வரைக்கும் கையெழுத்தாகல.
உடனே கொதித்து போய் அன்றைய நிதி அமைச்சர் பன்னீர்செல்வமும் அன்றைய மின்துறை அமைச்சர் நத்தம் விஸ்வநாதனும் பியூஷ் கோயலுக்கு எதிராக கண்டன அறிக்கைகளை வெளியிட்டாங்க.
நீ அவளை கொண்டு வா, நான் உமியை கொண்டு வருகிறேன் என்பது போலத்தான் இருக்கிறது உதய் மின் திட்டம் என நத்தம் விஸ்வநாதன் சீறினார். மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டுள்ள உதய் திட்டம் தமிழக அரசுக்கும் தமிழக மக்களுக்கும் உண்மையிலேயே நன்மை பயக்கக்கூடிய திட்டமில்லை என்றார். பன்னீர்செல்வமோ அரசியல் ஆதாயம் தேட பியூஷ் கோயல் விஷம பிரச்சாரம் செய்கிறார் என்றார். இப்படி ஜெயலலிதா இருந்தபோது உதய் மின் திட்டத்தை எதிர்த்தவர்கள்தான் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆதரித்தார்கள். பன்னீர்செல்வமும் பழனிசாமியும் பாஜகவின் பாதம் தாங்கிகளாக மாறி உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டார்கள். எந்த பியூஷ் கோயலுக்காக அன்று தலைவிக்காக வாழ் சுழற்றினார்களோ அதே பியூஷ் கோயலிடம் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் பன்னீர்செல்வமும் பழனிசாமியும். 2015 நவம்பரில் உதய் மின் திட்டம் செயல்பாட்டுக்கு வருகிறது. ஆனால் தமிழ்நாடு மட்டும் திட்டத்தில் இணையவில்லை. சுமார் 22,400 கோடி ரூபாய் அளவிற்கு தமிழகத்திற்கு சேமிப்பு தரக்கூடும் என்று modi அரசு தேன் தடவிய நாவில் பேசியது. ஆனால் அன்றைக்கு முதல்வராக இருந்த ஜெயலலிதாவும் எதிர்க்கட்சியாக இருந்த திமுகவும் அதை நம்பவில்லை. ஜெயலலிதா அரசால் புறக்கணிக்கப்பட்ட இந்த திட்டத்தை அவர் அப்போலோவில் இருந்த நேரத்தில் அவர் மீண்டும் வரமாட்டார் என்ற எண்ணத்தில் 2016 அக்டோபர் 21 அன்றைய பொறுப்பு முதல்வர் பன்னீர்செல்வம் ஏற்றுக்கொண்டார். 2017 ஜனவரி 9ஆம் தேதி உதய் திட்டத்தில் edappadi palanisamy அரசு இணைந்தது. எந்த பியூஷ் கோயலை எதிர்த்தார்களோ அந்த எரிசக்தித்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தலைமையில் தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி முன்னிலையில் புதுடெல்லியில் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்தியாவில் மின் வாரியங்களின் கடன்களை சீரமைப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் உதய் திட்டம். ஆனால் என்ன நடந்தது? உதய் மின் திட்டத்தால் இதுவரை 5 ஆண்டுகளில் 28,000 கோடி ரூபாய் இழப்பீடு மாநில அரசு வழங்கியிருக்கிறது. மாநில அரசு ஏற்கும் 75% கடனில் 25% மத்திய அரசு மானியமாக தர வேண்டும் என்ற கோரிக்கையை எல்லாம் மத்திய அரசு புறக்கணித்து விட்டது. இது மக்களின் வயிற்றில் அடிக்கும் திட்டம் என முன்பு அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் குற்றம் சாட்டியிருந்தார். அந்த அதிமுக ஆட்சிதான் உதய் திட்டத்தில் சேர்ந்து மக்களின் வயிற்றில் அடித்தார்கள். உதய் திட்டத்தில் இணைந்தபோது தமிழகம் கோரிய சலுகைகள் பற்றி இன்று வரை modi அரசு வாய் திறக்கவில்லை. இன்றைய அரசியல் நிகழ்வுகளை கடந்த கால அரசியல் வரலாறோடு ஆராய்ந்து அலசும் எஸ்டிடினா வரலாறு என்ற தொடர் onion roast சேனலில் வெளியாகி கொண்டிருக்கிறது. onion roast சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எஸ்டிடின்னா வரலாறு தானே.